வடிவான சின்ன பொட்டாச்சி பொய் சொல்ல இல்லையன்றது அதை புருவாக்கி இருக்கிறேனே.
வந்து பார்க்கிறேன் நாகதம்பிரான
நாதம்பிரான் நாதம்பிரான் பள்ளிக்கூடத்துக்கு போய் கட்டடிக்க உண்டா தான்.
என்னால் ஏழுமை பேர பிள்ளைகள் தானே செய்யணும்.
கோவில் என்ன மாதிரி அமைப்பில் இருக்குன்னு சொல்லி நான் உங்களுக்கு கொண்டு போய் காட்டுறேன்.
இலங்கை அரசாங்கத்தின் கூடி இந்த மரத்தை வெட்டா போனதுக்கு காரணம் என்ன, இரவில் வர மாட்டேன் மாறும் வார இல்லை, அது தாங்க முடியாங்களா. அதுக்கால நாகதம்பிரான் வந்து இருப்பார். சுற்றி இருக்கிற காணி முழுக்க எங்களோட சொத்து தான்.
வணக்கம் உறவுகளே, எல்லாரும் அப்படி நல்ல சுகமாக இருக்கிறீங்களோ? நான் நல்ல சுகமாக இருக்கேன், நீங்கள் நல்ல சுகமாக இருக்கிறீங்கள்னு நான் நம்புறேன். இன்றைக்கு இந்த காலம் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், கிளிநொச்சி தாண்டி அதாவது பிறந்தெல்லாம் தாண்டி வரைக்கும் முதலாவதாக இருக்கிற கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோயில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பிள்ளையார் கோயில் தான். ஆனால் இங்கே இருக்கிற முக்கியம் அதாவது நாகதம்பிரான் இது சம்பந்தமான விளக்கங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளுக்க இருக்கிறார்கள் எல்லாமே சொல்லுவினோம். இப்போ குறிப்பாக இன்றைக்கு நாங்கள் ஏன் இங்கே வந்து நாங்கள் சொன்னால், இன்றைக்கு அதாவது கோயில்ன்ற கும்பாசகம், பிள்ளையார் கோயில்ன்ற கும்பாபிஷேகம் அது என்ன மாதிரி நடக்க போகணும்னு சொல்லி தான் நாங்கள் பார்க்க வந்திருக்கோம். பெரிய பெரிய வரலாறு எல்லாம் இது இருக்குது. அது எல்லாமே எனக்கு ஓரளவு தான் தெரியும். நான் கேட்டு உங்களுக்கு சொல்கிறேன். யாராவது சேனல் புதுசாக வந்திருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி தட்டி விடுங்க. நல்லா அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. முந்தியாங்காலத்தில் என்ன மட்டும் சொல்ல வேணும், முந்தியாங்காலத்தில் அதில் ஒரு நாகதம்பிரான் மரம் ஒன்று இருக்குது, அதாவது ஒரு பால மரம் ஒன்று இருக்குது. அந்த மரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இந்த ரோட்டெல்லாம் போகிறதுக்கு முதல் யுத்த காலத்துக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கால இந்த யாழ்ப்பாணத்துலேருந்து கொழும்பு போகிறதோ லொரி எல்லாம் இருக்குது தானே, அப்போ இதில் இறங்கி கும்பிட்டுட்டு தான் போவேன். அதாவது முருகட்டி மாதிரி இறங்கி கும்பிட்டு தான் போயிடும். அப்படி ஒரு பிரபல்யமான ஒரு இடம் தான் இந்த இடம். நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அன்னதானத்துக்கு தேவையான சமையல் வேலைகள் நடக்கிற இடத்துல வந்து நிற்கிறோம். என்ன மாதிரி இந்த சமையல் எல்லாம் நடக்குன்னு சொல்லி பார்ப்போம். எங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கால பாருங்க, எங்கால ஒரு பைத்தங்க பிரட்டில் ஒன்று போடல் நடக்குது. சட்டப்படி இருக்குது பார்க்குறதுக்கு. கோயில் அன்னதானத்தை பற்றி சொல்ல போனால் உண்மையாகவே பயங்கர, எங்கேயுமே எங்கே சாப்பிட்டாலும் இந்த கோயில் அன்னதானம் சாப்பிட்ற மாதிரி டேஸ்ட் வராது.
ஒலி ஒளி அமைப்பு நிகழ்வு இடம்பெற இருக்கின்றது. அந்த வகையில்.
கும்பாசம் நாங்கள் வெளிநாடுகள்லேருந்து வந்திருக்கிறோம். புள்ளியாவில் ஏத்தத்து புள்ளியாவில் இது வந்து பூநகரி நல்லூர் சாமிப்புலத்தில் இருக்குது. இது கிளிநொச்சி மாவட்டத்திலேருந்து விரைக்க குஞ்சு பரந்த இடம் களியேக்க முதலாவது கோயில் நல்லூர் ஆரம்பமே இதுதான் பூநகரி.
இந்த கோயில் எப்படி வந்தது இதுல?
இது எங்களுடைய அப்பா இந்த காடு வெட்டும் போது ஆரம்ப காலத்தில் 70 வருஷத்துக்கு முன்னம் சுற்றி இருக்கிற காணி முழுக்க எங்களோட சொத்து தான். அது ஆக்களுக்கு பிரித்து கொடுத்துருக்கு இப்போதையில். அப்போ வெட்டைக்கு இந்த மரம் வெட்டைக்கு அப்பாவுக்கு காடு வெட்ட அந்த கோடாலி விழுந்து கால் வெட்டுப்பட்ட. அதுக்கப்புறம் அடுத்த நாள் வர அதில் ஒரு அவரை தடை செய்த மாதிரி ஒரு இது இருந்ததாம். அதில் இருந்து அவர் ஒரு கல்லை வச்சு கும்பிட்டவர். அந்த கல் உள்ளுக்கு இருக்குது, நீங்கள் பார்க்கலாம். கும்பிட்ட பிறகு நாங்கள் திரும்ப அதை கோயிலாக்கி அந்த பூ சிவபெருமானை வச்சு கும்பிட்டு அந்த பிள்ளையாரை வச்சு கும்பிட்டு அந்த இதுக்கும் இருக்குது பையன். அதுக்கால நாதம்பிரான் வந்து இருப்பார். அப்போ நாதம்பிரானுக்கு பால் வைக்கிறது, தண்ணி வைக்கிறது அப்பா அவர் வரைக்கும் நெடுக பார்த்து கொள்வாராம். அதை வச்சு தான் அதை கும்பிட்டு வழிபாடு செய்தவர். அதுக்கு பிறகு பிள்ளைகள் வளர்ந்தா பிறகு ஒரு கோயிலாக கட்டி அதுக்கு ஒரு அப்பாவோட அந்த இதை உருவத்தை கூட்டிக்கு வந்து இதுக்க வச்சு வழிபட்டவர். அப்பா பூஜை பண்ணி வந்து எல்லாம் செய்ய நாங்கள் ஐயர்மார் செய்கிறதில்ல, நாங்கள்லாம் பூசாரிமார் மாதிரி செய்கிறது. இடத்துற பேரும் சாமி புலம். அப்போ அப்பா இப்படி வளர்ந்த எங்களோட பரம்பரையே இதுக்கு தான் இருக்கணும் எல்லாரும் சுற்றி. அப்பா முடிஞ்சு அண்ணராக்கள் செய்தவர். இன்றைக்கு அந்த சந்ததி முடிஞ்சு அடுத்த அக்கா அண்ணற்ற பிள்ளைகள் இப்போ செய்யணும் இந்த கோயில். இந்த யுத்த காலத்தில் இந்த கோயில் பாதிக்கப்பட்டு உடைஞ்சு இதாக இருந்தபடியாக திருப்பி நாங்கள் எல்லாத்தையும் எடுத்து போட்டு புதுசாக கட்டியிருக்கிறோம். இதில் எல்லாரும் பங்கு பற்றிக்கிறோம். அக்காட பிள்ளைகள் அண்ணற்ற பிள்ளைகள்னு சொல்லி இது ராமலிங்கன் சின்னத்தம்பி செல்லம்மா ஃபெமிலியிட பிள்ளைகள் பேர பிள்ளைகள் கூட்ட பிள்ளைகள் வரையும் பங்களிச்சிருக்கணும் இந்த கோயிலுக்கு. நான் இங்கிலாந்தில் வாழ்கிறேன், லண்டனில். என் மகன் அங்காம் பிறந்திருந்தார். அப்படி எல்லாரும் பிள்ளைகள் எல்லாரும் சேர்த்து அந்த காசை அனுப்பி இங்கே ஆட்களை வச்சு சகோதரங்களை வச்சு செய்திருக்கிறோம். இதுக்கு பிறகு எல்லாரும் தனித்தனி படவும் எல்லாம் ஒவ்வொன்று செய்திருக்கணும். கோயில் பொதுவாக கட்டியிருக்கிறோம். இந்த சுத்து மதில் கட்டின ஒரு ஆள், மணிக்கோபுரம் கட்டின ஒரு ஆள், கிணறு கட்டின ஒரு ஆள், ஒவ்வொன்றையும் இந்த மடப்பள்ளி கட்டின ஒவ்வொரு தரம் ஒவ்வொரு பங்களிப்பை செய்திருக்கணும். எங்களை 9 சகோதரம் 9 பேரும் இருக்கிறோம். 9
எத்தனை வருஷத்துக்கு பிறகு சந்திச்சிருக்கீங்க 9 சகோதரம்?
கூடுதலாக நான் இப்போ அண்ணா ஒரு ஆளை சந்திச்சுக்கிறேன் 35 வருஷத்துக்கு முன்னம். இடையில வந்து நான் அவர் வேறே ஒரு நாட்டுக்கு போயிட்டார். மற்ற எல்லாரையும் 11 வருஷத்துக்கு பிறகு வந்து சந்திச்சிருக்கிறேன்.
அதுக்கு இடையில சந்திக்கவே இல்லைண்ணா.
இல்லை, நாம் யுத்த காலத்தில் விரையெல்லாம் போச்சு.
மிச்சாக்கள்லாம் எங்கெங்க இருக்கணும் ஒவ்வொருத்தரும்?
இங்கிலாந்தில் இருந்தவர் அக்கா இங்கிலாந்தில் இருக்கிறார். இங்கிலாந்தில் இன்னொரு அண்ணா இருந்து என்னோட இங்கே தான் இருக்கிறார் அவர் இப்போ தற்போதில். மற்ற அண்ணா கனடாவில் இருக்கிறார், இந்தியாவில் இருக்கணும். எல்லாம் பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்கணும். அது எங்கட இதுதானே. 9 சகோதரம் இப்போ தற்போதில் இருக்கிறோம். நாட்டிலேயும் இருக்கணும் 3 பேர். அப்போ எல்லாரும் ஒன்று.
அப்ப இன்றைக்கு அதாவது இந்த உங்களோட சகோதரங்கள் எல்லாரையும் ஒன்று சேர்த்து இந்த கோவில் அது எப்படி இருக்கு உங்களுக்கு?
அது அது தாங்க முடியாது எங்களால். எல்லாருங்க வந்த உடனால தான் இந்த மகனே கேட்கிறார், இது என்ன ஒரு நாடகம் மாதிரி இருக்கு, உண்மையான கதையா இதுன்ற மாதிரி தான் கேட்டார் என்னட்ட. இதெல்லாம் ராமா போல இருக்கு. அவரே தெரியும் அங்கே பிறந்தவர். அது அந்த பாசம் அன்பன்றது நாங்களும் ஒரு கூட்டு வாழ்க்கையாக வாழ்ந்த ஆக்கள். அந்த வாழ்க்கை இப்போ இல்லை. மற்றது அந்த ஒற்றுமைன்றது நிச்சயமாக பிரிஞ்சு இருக்கிறபடியாவோ என்னென்னு தெரிய முந்தி வாழ்ந்த வாழ்க்கைக்கும் இப்போத்த வாழ்க்கைக்கும் சரியான வித்தியாசம். உங்களோட அப்பா அம்மா கிட்ட கேட்டால் தெரியும். அது ஒரு கூட்டு வாழ்க்கை. குடும்பம் ஒற்றுமையாக இருந்தால் தானே ஊர் ஒற்றுமையாக இருக்கும். ஊர் ஒற்றுமையாக இருந்தால் தான் இல்லைன்னா பல மொழிகள் இருக்குது. அது ஒன்றுமே இப்போ இல்லைன்றதுதான் பார்க்க கவலை.
ஊரில் நிற்கிறது நல்லா இருக்குண்ணா. நாங்கள் பிறந்தது லண்டன், பின்பற்றுறது வந்து தமிழ் கலாச்சாரம். எங்களுக்கு அந்த அடையாளம்ன்றது நாங்கள் தேடி வாரது இப்படி வார இடங்கள்ல தான் நாங்கள் எப்படி சொல்கிறது, Yeah, like நாங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணுற எங்களோட ஐடென்டிட்டி வந்து இப்படியான இடங்கள்ல வாரது.
ஒன்று
ஸோ நாங்கள் லண்டனில் பிறந்தபடியாக அங்கே நாங்கள் ஒரு வெளியாள், இங்கே வந்தாலும் நாங்கள் ஒரு வெளியாள்.
இங்கே வந்தால் அது உங்களோட சொந்தம்.
ஆ இங்க எப்படி சொல்கிறேன்னா, இது சொந்த இடம், இதில் எங்களை அடையாளம் இருக்கு.
இது வெளியாளையில் இங்கே வந்தா? ம்
ஆனால் எங்களையும் இப்போ இங்கே வரைக்கும் ஒரு வெளியாள் மாதிரி தான் பார்ப்பினோம்.
ஐடென்டி பண்ணும்
அப்போ நாங்கள் எங்களோட ஐடென்டிட்டியை தேடுறதுக்கு இப்படியான ஃபங்க்ஷன் இல்லை அப்பாட ஹிஸ்ட்ரி எல்லாம் அப்படி தெரிய வரைக்கும் தான் எங்களோட ஐடென்டிட்டியை தேடி.
ஆ இப்போ நார்மலாக எப்பயுமே இந்த கோயில் திருவிழாக்கள் வர்ற டைம்லாம் புலம்பெயர் நாடுகளுக்கு போனாக்கள் எல்லாருமே இந்த மாதிரி கோயில் திருவிழாக்கள் வேற தான் வந்து ஒன்று சேருவினம்.
ம் ம் யா, உண்மைதான். யா, இப்படியான இடங்கள் வரைக்கும் தான் நான் இப்படி ஃபேமிலி எல்லாம் பார்த்து அப்பாடம்.
சரி, அங்கேயே பிறந்து வந்த ஒரு ஆள் உங்களுக்கு ஊருக்கு வரணும், அப்படி கோயிலில் நிற்கணும் அப்படின்ற ஆர்வம் எல்லாம் இருக்குதா?
ஓ, இப்படியான இடங்களுக்கு வாரதுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கு.
வயல் பிரதேசம், அதாவது விவசாயிகள் நம்பி வாழுகின்ற ஏரியா. இது வந்து பூநகரி நல்லூர் சாபிப்புலம் என்னும் கிராமத்தில்
நல்லூர் உண்டு என்ன நல்லூர் உண்டு? இப்போ அங்கே ஒரு நல்லூர் இருக்குதானே யாழ்ப்பாணத்தில்?
அங்கே ஒரு நல்லூர். இந்த அங்கே இருக்கிற நல்லூருன்ற வரலாறு என்னட்ட அந்த காலத்தில் ஆட்கள் பதிச்ச இது இருந்தது. படிக்கிற பொடிகள் வந்து கேட்டாங்க, இந்த வரலாறு தாங்க ஐயாடனே கொடுத்து விட்டாங்க, அதை கொண்டு விட்டாங்க.
ஆ
இல்லாட்டி இந்த அந்த முருகனுடைய வரலாறு இந்த நல்லூர்ல இருந்து தான் போயிடும்.
ஆ
அதுல இருக்கு நல்லூர், அதுல இருந்து தான் போயிருக்கு. ஆனா நல்லூர் இதுதான். அதெல்லாம் பிறகு இதுல இருந்து போய்த்தான் யாழ்ப்பாணம் நல்லூர் படிப்படியாக கிளம்பினதும் அவர் கதிராமத்திலிருந்து வந்ததும் அதெல்லாம் பிறகு. ஆனா நல்லூர் இதுதான். முருகனுடைய பழைய ஆதிக்கம் கொண்டதான் நல்லூர். அதிலே இருந்து இங்கால சாமிப்புலம். இது வந்து முறிப்பு பிரதேசம். இதுல வந்து விவசாய நிலங்களும் மேட்டு நிலங்களும் பயிர் செய்து வாழ்ந்த விவசாயிகள்லாம் இருந்தார். அப்பதான் இவர் காட்சி கொடுத்து தாங்கள் நீங்கள் உங்களுக்கு பாதுகாப்பு தரலாம் என்று சொல்லி இருக்கு. இப்போ நாகப்பனுடைய ஆதிக்கம் தான் இருக்கீங்க. இப்போ பிள்ளையார் வந்து அப்பர் வச்சதுக்கு காரணம் இந்த நாகப்பனுடைய ஓஸ் வந்து கூடுதலாக இருந்தால் மக்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமன்றதுக்கு தான் பிள்ளையாரை வச்சு அவர்கிட்ட கட்டுப்பாட்டில் இவே நம்ப வச்சார். ஆனால் இவர் இங்கே ஆதிக்கம் கொண்டிருக்கிறவர் நாகதம்பிரான் தான். இணைச்ச வரங்கள் கொடுக்கறதுக்கு இதையும் சாதிக்கத்தக்க ஒரு வலு உள்ளவர் தான் இந்த பிள்ளையார். என்னென்னா அங்கே பக்க உதவிக்கு அவை இருக்கிறார். அப்படி வரலாறுகள் கணக்க இருக்கு. புள்ள இல்லாதவர்களுக்கு புள்ள வரம் கொடுத்திருக்கிறார். பெரிய ஆபத்தான பிரச்சனைகளை காப்பாற்றி இருக்கிறார் நேருக்கு நேர. இன்னும் பல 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 வரலாறு சொல்றோம்னா நாட்கணக்காக சொல்லலாம்.
பல வரலாறுகள் இருக்குது. என்ன நாள் கணக்காக சொல்லலாம் என்ன வரலாறு?
இதுங்கிற தந்தியாற்ற காலத்தில் என்றால் தான் அவைக்கு அந்த முற்பட்ட வரலாறுகள் தெரிஞ்சிருக்கு. அப்ப இதுல நாகதம்பிரான் தான் ஆதிக்கம் என்று சொல்லி நான் இந்த கருத்தை முடிக்கலாம். இது வந்து ஏத்தத்து பிள்ளையார் உடைய, ஆனால் ஆதிக்கம் கொண்டவர் நாகப்பன் தான்.
நாகதம்பிரான் எங்கே போய் கொண்டிருக்கோம்னு சொன்னால் அந்த நாகதம்பிரான் காட்சி அளித்த மரம் தானே, அங்கே தான் போய் கொண்டிருக்கோம்.
அந்த திறந்த கட்டம்.
கோயில் பக்கத்திலே இருக்குது, அப்படி கோயில் கரையோடையே இருக்குது.
அது சம்மந்தப்பட்ட வரலாறு அண்ணன் எங்களுக்கு சொல்லுவார்.
இதில் தான் நான் எங்களுடைய அப்பா ஆரம்பித்து வச்சது. இதில் தான் நாகதம்பிரான் வந்து படம் எடுத்து நின்றான்னு சொல்லியும் அதில் பால் காய்ச்சி வச்ச நிறைய மாடுகள் வளர்த்தவர், பசு மாடுகள் பால் கறந்து இதில் வச்சுட்டு தான் அவர் யாருக்கும் கொடுக்குறதோ இல்லாட்டி அதை கொண்டே விற்பனை செய்வதோ பிறகு இதில் கொண்டு வந்து கடந்து கொண்டு வந்து இதில் வைக்கிறவராம். இதில் நாகதம்பிரான் வந்து குடிக்குமா, எத்தனையோ தடவை நாகதம்பிரான் 2-3 குடித்ததை எங்களுடைய அப்பா பார்த்துருக்கிறார். அதுக்கு பிறகு இதில் வச்சு ஒரு கல்லை வச்சு கும்பிட்டவர், ஒரு பெரிய கல்லை. அதுக்கு பிறகு நாங்கள் அதை எடுத்து உள்ளுக்கு வச்சு அது நீண்ட கால வரலாறுகள் சொல்லிக்கொண்டு போனால் எனக்கு விருத்தறியாத காலத்திலே இருந்து இதுதான் அந்த சுற்றி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இதுக்கு இப்போ இந்த இரவில் வர மாட்டேன், மாறும் வார இல்லை. ராத்திரி அங்காள் வளத்தில் வந்தேன்னு சொன்னவே எனக்கு ஐயர் மாதிரி சொல்லிச்சுன்னா ரெண்டு இருந்தது வந்து பார்க்குறான்டா. அது தன் மகனுக்கு பயத்தில் நாங்கள் போய் பார்க்க இல்லை, அவர் பார்க்க வேணாண்டா. இதுதான் உங்களோட அதுக்கு இருந்து தான் எல்லாம் வரும். இப்பயும் இருக்குது. இலங்கை அரசாங்கத்தின் கூடி இந்த மரத்தை வெட்டா போனதுக்கு காரணம் இலங்கை அரசாங்கம் இது ஒரு இது இருக்குன்னு சொல்லி நாதம்பிராதுக்கு இருக்குன்னு அவியலுக்கும் ஒரு நம்பிக்கை வந்து இல்லை அவியலை தடை செய்துச்சோ
ஏன் என்னத்துக்காண்டி வெட்டுறது முயற்சி செய்தவ?
இது இந்த ரோட்டில் கரண்ட் எலக்ட்ரிசிட்டிக்கு கேபிள் வெளியால் போகுது, அந்த மரம் தடை செய்யுமெண்டு அங்கால இருந்த மரங்களெல்லாம் வெட்டினவ இந்த பாலை மரத்தை மட்டும் விட்டுருக்கணும். ஏனெண்டா அவைகளுக்கும் அந்த அருள் கொடுக்கையிலையோ என்னவோ தெரியாது. பாலை மரத்துக்கே இருந்த பிள்ளையார் தான் நாங்கள் உள்ளுக்கு வச்சுக்கிறோம். உங்களுக்கு அதை காட்டுறேன். அப்பா வச்ச 70 வருஷத்துக்கு முன்ன வச்ச அந்த திட்ட உருவம் மாதிரி ஒரு கல் அதை மூலசாதத்தில் வச்சிருக்கணும். இப்போ அதை வச்சு வழிபட்டு தான் மற்றதெல்லாம் செய்யணும். இதுதான் எங்களோட வரலாறு. இது அமைஞ்சிருக்கிற இது வந்து ஒரு ரோட்டுக்கரையில் எல்லாருக்கும் தெரியும். சரியான நிறைய வானகாரெல்லாம் முந்தி இப்போ இடம்பெயர்ந்து போனால் அப்புறம் இந்த ரோட்டுக்கு பாவிக்காமல் இருந்து இப்போ தான் திரும்ப பாவிக்கணும். முந்தின வரலாற்றில் முந்தி இந்த பஸ்ஸுக்கள் சிடிபி பஸ் ஒன்றையில் சரி, கொழும்பு ரோலிக்கள் ஒன்று இல்லான்னு வந்து இதில் கப்பூரம் கொளுத்தி கும்பிட்டு தான் போவினோம். இல்லாட்டி அவைகளுக்கு தங்களுக்கு என்ன நடந்துருவோன்ற ஒரு மனப்பயம் இருந்து கொண்டே இருந்தது.
பயம் முருவண்டி மாதிரி என்ன?
முருவண்டி மாதிரி தான் இருந்தது. இது அமைஞ்சிருக்கிறதையும் பாருங்க நீங்கள் எல்லாருக்குமே இப்போ இந்த யூடியூப்பில் உங்களோட நல்ல புண்ணியம் ஒன்று செய்திருக்கீங்க ரெண்டு பேரும், உங்களுக்கும் ஒரு இது கிடைச்சிருக்கு அருள். இது ஒரு ரோட்டுக்கரையில் இருக்கிறபடியாக எல்லாருக்கும் இது தெரிய வரும், எல்லாருக்கும் தெரியுமோ. இது புனேரி கிளிநொச்சியிலேருந்து வரைக்கும் முதல் கோயில், முதல் ஊரும் முதல் கோயிலும் புனேரி குஞ்சு பரந்தன் தாண்டி வரைக்கும் இது முதலாவதாக இருக்குது.
குஞ்சு பிறந்த தாண்டி வரைக்கும் என்ன பாருங்க, பூனேரிலிருந்து பரந்தன் போகிற ரோட்டு இதுதான். இந்த இடத்துல அந்த கோவில் அமைஞ்சிருக்குது. கோவில் என்ன மாதிரி அமைப்பில் இருக்குன்னு சொல்லி நான் உங்களுக்கு கொண்டு போய் காட்டுறேன். நல்ல அழகாக பெயிண்டெல்லாம் அடித்து அந்த மாதிரி தான் கட்டியிருக்கணும். இதை சுற்றி பார்த்தீங்கன்னு சொன்னால் வயல் நிலங்கள்லாம் இருக்குது. அதே உங்களால் காணக்கூடிய மாதிரி இருக்கும். உங்கள் மண்ணள்ளி கொண்டு போய் நம்ம போல் என்னடா நடக்குன்னு தெரியலை. அதை பற்றி காய்ச்சால் கொஞ்சம் பிரச்சனை இல்லை. ஓகே, நாங்கள் இப்படி நாங்கள் போய் கோயிலை பார்ப்போம். கோயில்கிட்ட முன் தோட்டத்தை பாருங்க என்ன மாதிரி இருக்காண்டு, அருமையாக இருக்குது. நல்ல மஞ்சளும் சோப்பும் சேர்ந்த வர்ணம் தான் தேடி இருக்கணும். இதில் அந்த சுற்றுமதியில கட்டினாக்கள்ட்ட பேரளவு மொழி இருக்கு பாருங்க. இந்த இடத்துல பார்த்தா தெரியும், ரஞ்சன் சுஜாத்தான்னு எழுதி இருக்குது, லண்டனை சேர்ந்தாக்கள். இப்படியே பாருங்க, முன்னுக்கு வந்த உடனே நல்ல வாழை மரம் எல்லாம் கட்டி வாழைக்குலை கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் தேங்காய், இளநி எல்லாமே தொங்கி கொண்டு இருக்குது. அருமையாக இருக்குது. முன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் அவற்றை, அதாவது அவற்றை அண்ணான்ற தோட்டத்தில் விளைஞ்ச தேங்காய், அது தேங்காய் தான் முன்னுக்கு வச்சிருக்குது. பாருங்க, கும்பம் எல்லாம் வச்சு அருமையாக தான் இருக்குது. ஒரு குட்டி கோவிலாக இருந்தாலும் உண்மையாகவே ஒரு பிரபல்யமான கோவில். அந்த காலத்தில் நான் சொன்ன மாதிரி கோயிலில் நின்று கும்பிட்டு தான் போயிடும், அந்த ரோட்டு கடையில் நின்று கும்பிட்டு தான் போவினோம். இதில் பாருங்க, நல்ல அழகாக வர்ணம் தேடி இருக்கணும் பாருங்க. ஒவ்வொரு உருவங்களில் வர்ணம் தேட்டி யானை பேர்கள் தெரியாத நம்மளாம் நான் காட்டி கொண்டு போகிறேன் உங்களுக்கு என்னென்ன வர்ணம் தேடி இருக்கேன்ட்டு. நான் சொன்ன யானையை மட்டும் காணையில அங்கே இருக்கிற யானை இங்கே நிற்கிறார். பிள்ளையார் கோவில் தான் பாருங்க, பிள்ளையார் எவ்வளோ அழகாக இருக்கிறான்னு பார்த்தீங்களோ. கோயிலோடைய சேர்த்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பக்கத்துலேயே நிழல்ல மரங்கள் இருக்கிறதால அருமையாக இருக்குது. அதாவது வேப்ப மரம் தான் இருக்குது பாருங்க. கோயிலை பக்கத்தில் மரம் இருக்கிறதால அந்த இளைப்பாடுறதுக்கு நல்லதாக இருக்கும் பாருங்க. இல்லாட்டி கொஞ்சம் வெயில் தானே. ஒரு 3 நாள் எல்லாமே வேப்ப மரம் தான் இருக்குது. 1-2 வேறு மரம், மிச்சம் எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் வேப்ப மரமாக தான் இருக்குது. அந்த இடத்துல சமையல் வேலைகள் நடந்து கொண்டு இருக்குது. அன்னதானத்துக்கு தேவையான சமையல் வேலையெல்லாம் அந்த இடத்துல நடந்து கொண்டு இருக்குது. இதில் வேறங்க மரத்துக்கெல்லாம் இருக்கணும், நல்லா தான் இருக்குது. சொந்த பந்தங்கள் எல்லாமே கன வருஷத்துக்கு பிறகு சேர்ந்துருக்கணும். உண்மையாகவே நல்ல ஒரு, அதாவது முந்தி எல்லாமே கூட்டாக தானே வாழ்ந்தவ, இப்போ எல்லாரும் ஒன்று சேரக்க எல்லோருக்கும் நல்ல ஒரு ஃபீலாக இருக்கும். என்ன
வரலாற்றுல எல்லாருக்கும் வழிகாட்டி விட்டு அம்மாக்களோட இருந்து இவாதான் மூத்த அவ ஊரிலேயே இருக்கிறா.
ஆ ஆ எங்கே வந்துக்கிறா? ஆ இங்கே.
ஓ, இதுதான் அவட இடம் சாமிப்பிலம்.
ஆ
மூத்த என்ன
இதாதான் மூத்தவா.
என்ன சொல்லுது கோயிலு கேளுங்க.
என்ன சொல்லுது கோயில் கட்டி முடிச்சது என்ன சந்தோஷமா?
ஓம் ஓம்
ஆ
சந்தோஷம்.
சந்தோஷமா? அவள் கேக்கி நாங்க உங்களோட அப்பா வச்சிருந்த கோயிலை நீங்க எல்லாரும் பின்பற்றி இப்படி உங்களோட பேரை பிள்ளைகள்கிட்ட கொடுத்துருக்குறீங்க. பிள்ளைகள்கிட்ட எல்லாம் பார்க்க எப்படி இருக்கு உங்களுக்கு சந்தோஷம்?
ஓம் ஓம் சந்தோஷமா இருக்கு.
ஆ, இங்க இருக்க எல்லாம் செய்துட்டீங்களன்றது சந்தோஷமா இருக்கா?
ஓம் ஓம்.
ஆ
இனி என்னால் ஏழுமை வேறு பிள்ளைகள் தானே செய்யணும்.
ஆ சரி சரி, சந்தோஷம்.
பாட்டியம்மா கேட்டு விட்டாரு கேள்வி.
ஒரு கேள்வி நானா கேட்டேன்.
அதுதான்
இவர் தான் அண்ணாக்கு ரெண்டாவது.
ஆ
ரெண்டாதான்
ஆ, அவர் இங்கே தான் இருக்கார்.
எங்கே வந்துக்கிறார்?
பிள்ளைகள் முழுக்க வெளிநாட்டில் 6 பிள்ளைகள் இருக்கு, வெளிநாட்டில் இருக்கிறார்.
6 மணிலும் வெளிநாட்டில்.
இவரும் போக வேண்டிய அப்புறம் என்ன?
அவர் இவர் இங்கே கோயிலே இருந்துட்டார்.
ஆ
இவற்ற மகன் ஒரு கோயில் ஒன்று பொறுப்படுத்திருக்கிறார், காவாக்குளத்து பைரவர் என்று.
ஆ
அதுல சாமி ஆடுறவர் அவர். அவர் நிற்கிறார் உங்கள்கிட்ட கொடுக்குறார். இளம் சின்ன படியன் இல்லை,
ஆ
ஆ
சின்ன இல்ல, சுவந்தனை சொல்றேன்.
அதான் சொன்னேன்.
சுவந்தன் அவர் கடைசி மகன். தகப்பனை பார்த்தோன்னு இங்கே இருக்கிறார். அவர் கோயிலும் ஒண்ட பூசை பண்றது அவர் தான்.
ஆ
அது பெரிய கோயிலாக கட்டி இருக்கிறோம்.
ஆ
எங்கட பங்கு கோயில், எல்லாட்ட குடும்ப கோயில்.
பங்கு கோயில், குடும்ப கோயில்,
ஓ
இல்லை இல்லை, அது எல்லாருக்கும் ஓ
ஊருக்குள்ள, ஓ ஊர் கோயில் அது.
ஊருக்குள்ள
எல்லாம் எல்லாம் நிறைய ஆட்கள் சேர்ந்து கட்டி கிராமத்துக்கு.
கிராமத்து கோயில். கிராமத்துல எல்லா ஊர்க்காரன் என்ன கிராமத்துல இருக்க எல்லாருமே வருவீனா?
பைரவர் அவர் தான் ஆடுறது.
பைரவர் வச்ச மகன் ஆடுறார்.
ஆ
அது நிறைய சொந்தக்காரர் அந்த கோயிலுக்கு.
ஆ அதாவது அந்த ஊரில் இருக்க ஊரு பக்கத்தில் இருக்க பக்கத்தாக்கள்.
ஊரு உறவுகள், குடிமனையில உள்ள ஆட்கள் முழு பேரும். சாதி வேஷம் ஒன்றுமே இல்லை அந்த கோயில்ல.
ம்
இதுலேயும் இல்லை தான், ஆனா அதுலேயும் இல்லை தான்.
இந்த வரைக்கும் 50 லட்சம் வருமானம் அந்த கோயிலில் பொங்கல்.
கட்டினது இவரை சொல்ல இவர்
ஆர இவர் நான் இப்ப காட்டினவருக்கு அடுத்தவர் தான் இவர். இவரும் ஒரு சாமியார். இந்த கோயில் கடமையால் செய்து கோயில் பூசாரியா இருந்தவர் இந்த கோயிலுக்கு. இப்ப வேண்டாம் வண்டி நிற்கிறார், தனியாக ஒரு கோயிலும் வச்சிருக்கிறார். எனக்கு மூத்தவள்
ஆ
தங்கச்சி மாதிரி கிடக்கு, அப்புறம் அக்கான்றியல்.
தங்க ரெண்டு பேரும் பள்ளிக்கூடத்துக்கு போய் கட்டடிக்கிற உண்டா தான். ஒரு ஆள் போனா பிரச்சனையா போயிடும்
ஆ
ஆ
சின்ன வயதுல. எனக்கு அடிச்ச அப்பா அம்மா இவ அழுவா, இவாக்கு அடிச்சா நான் அழுவேன்.
ஆ ஆ
அதால அடிக்கிறே இல்லை, ரெண்டு பேரும் ஒண்டை விட்டு பிரிய மாட்டோம்.
ஆ இப்போ எங்க இருக்கிறாவா?
இவா இங்கே இருக்கிறா,
பவனியால.
அப்ப நீங்க பிரிஞ்சு ஓட்டிக்கல அப்புறம் இவா இங்கே ஓடிட்டு.
அது இவா கூப்பிடுவேன் தான் எதிர்பார்த்தேன்.
அதெல்லாரும் ஒரே இடத்துல, எல்லாரும் ஒரே இடத்துல இருக்க இது வராதானே சந்தர்ப்பம் எல்லாரும்.
ஆ என்ன கிடக்கு கோயில்? அப்பா வச்சிருந்த கோயில், அப்பா வச்சிருந்த கோயில் இப்போ என்ன கிடக்கு?
ஆ இப்ப சந்தோஷமா இருக்குது.
ஆ
நாங்க சின்னல்ல கூட கும்பிட்டு ஐயா எங்கட ஐயா அப்பாவுக்கு பின்னால திரிஞ்ச நாங்கள் இப்ப பார்க்க சந்தோஷமா இருக்கு.
ம் எத்தனை எத்தனை பேர் எல்லாம் சவரம் சந்திச்சுக்கலாம் உண்டா?
எங்களை குலதெய்வம். இது இப்ப வந்து வந்து போறவே தானே. அப்ப
எல்லாரும் ஒண்டா?
அண்ணா பெரிய அண்ணே, நான்
எல்லாரும் ஒரே இடத்துல,
ஒரே நடியா
35 வருஷம் பெரிய அண்ணைய கண்டு, சில பேரை கண்டு 40 வருஷம் ஆச்சு.
ஓ இவர் வந்து போய்க்க கண்டிருக்கிறோம். மற்றாக்கள் என்னண்ட வந்து வந்து எல்லாரும்
மொத்தமாக ஒரு 40 வருஷம் மொத்தமாக எல்லாரும் சேர்ந்தா
எல்லாரும் சேர்ந்து வீட்டை இருந்த மாதிரி இருந்த காலம் அப்புறம் 40 வருஷம் பிறகு கொடுத்து வச்சுக்கிறீங்க.
ஓ ஓ இருக்கிறோம். இதை விட சந்தோஷம் என்ன இருக்கு எங்களுக்கு? இனி
இவளும் ஒரு பணக்காரி தான்.
கொஞ்சம் காசு அறிவியல் எவ்வளோ அறிவியல்
இவ வந்து மனுஷனை கூப்பிட்டனா இவளை கூப்பிட்டு எடுத்துருவாரண்டு. கொஞ்சம் டிலேயாக பிள்ளைகளை கூட கடாண்டு வளர்ந்துட்டு நம்ம பிள்ளைகள் முழு பிள்ளைகளும் வெளிநாட்டுல இவா மட்டும்தான் தனியாக இருக்கிறா.
இங்க
இங்கே
ஓ 5 பேரா எத்தனை பேர்?
கொஞ்சம் காசு தாங்க அவன்.
4 பிள்ளைகள்,
4 பேரும் வெளிநாட்டுல.
எங்க இருக்கிறேன்? எந்த நாடு?
2 பேர் பிரான்ஸ்ல, அப்பாவும் மூத்த மகனும் லண்டன்ல, கடைசி மகளுக்கு இப்ப பிரான்ஸ் மாப்பிள்ளை கழுத்தழுதி இருக்கு இந்தியாவில்.
இப்போ கொஞ்சத்துல கொஞ்ச நாள்ல போக வேண்டியது. என்னையும் கூட்டிட்டு போக பிரான்ஸுக்கு போய்க்க.
ஓ
போய் உட்காந்து பார்த்துட்டு வாரதா நட்டி பார்த்துட்டு.
பாப்பம் சந்தர்ப்பம் கிடைச்சா போய் பாக்குறதானே பிள்ளைகளை மனுஷனை. வாரம் வந்து நிக்கிறாரு அப்ப வேண்டிய அப்பாவும் வந்து நிக்கிறார்
ஆ
ஓகே நன்றியா.
பிள்ளைகளும்.
நன்றி.
சரி அம்மா, சரி.
பாம்பா?
பாம்பு நான் நாமா
குட்டி பாம்பு என்ன? இங்கே வேறங்க சின்ன பாம்பு.
சொன்னா நம்ப மாட்டீங்க. பாம்பு இருக்கு பாம்பு இருக்குன்னு ஒரு ஆள் போறாரு ஓடியா.
இல்ல நேரடியாக நாங்கள் பாம்பை பார்த்துட்டோம் பாருங்க. குட்டி பாம்பு இங்கே.
நான் தான் நான் தான் அந்த தலையில அடக்கு, இந்த தலையில அடக்கு,
கம்பெனிக்கா பார்த்தீங்களோ?
ஓ
இதெல்லாம் கண்டு ஐயர் குட்டிக்கு வந்து காட்ட நாங்கள் பார்க்க இல்லை. நான் தம்புரா நிற்கிறார்.
இந்த தலையில அடக்கா.
இதுல பெருசு கீழே கிடக்கான்.
ஆ
எனக்கு நேற்று சொன்னோம்.
சாமி வலிக்கிடு சாமி, வீட்டை போ.
குட்டி பாம்பு தானே என்ன?
இந்த பாரு.
தலையில
ஆ
வேணாம் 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 வேணாம், பாவம்.
இல்லை விடுங்க, சின்னவர் தானே என்ன வேறு.
அந்த இந்த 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 சங்கு சக்கரத்தை வேற.
ஓ என்னண்டு பார்க்குறது?
நாதம்பிரான் நாதம்பிரான்
இந்த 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 இந்த
அப்படி உங்களுக்கு அருள் காட்டி இருக்கிறார்.
ஓ காடிட்டார் எங்களுக்கு.
கும்பாபிஷேகம் தண்டு வெளியில வந்து நிற்கிறார் ஆளா.
வெளியில வந்து நிற்கிறாரு. என்ன
வேற அப்பா அம்மா வந்தா தான் பிரச்சனை இப்போ எங்களுக்கு.
நிப்பின உள்ளுக்கா நிப்பின மகள்
இங்கதான் கிடக்கு
அப்போ வலிக்கு போ. இந்த உண்மையா தலைவர்
நான் தானே என்ன
இப்ப கிட்ட போய்
வந்து நிற்கிறார், வந்து நிற்கிறார் ஆள்.
நாகம்பிரான் தலையில அப்படியே தலையை தெரியும்.
இந்த மரத்தில் ஒரு குட்டியால் வந்து நிற்குது. உண்மை அந்த கீழே மரத்தில் ஒரு குட்டியாள் சின்ன ஆள் சின்ன ஆள்
நாகம்பிரான் நிற்கிறார் தலையோட. இந்த மரத்து நிழலுக்கு
இங்கே பாருங்க, எல்லாருமே வந்து பார்க்கிறேன். நாங்கள் தம்பிரானே இதில் பார்த்தா தெரியும்.
நாகம்பிரான் இல்ல எப்படி ஜீவிக்காரனுக்கு வந்து
கிட்ட போய் பாரு வேணாம்.
பயப்பனா போய் பாருங்க.
இவர் ஒன்றும் பாய மாட்டார், வளர்ந்தா தான் பிரச்சனை.
நாகபாம்பு குட்டி கிட்ட போய் அதுவும் ஓம் வந்தோன்னா எல்லாரும் ஆளும் கிட்ட போ தம்பி.
நிற்கிறார்.
அது அது வேற பெருசு வந்துருமா.
ஆ அங்கே போங்க, அங்கே போ, நீங்கள் அங்கே போங்க. நான்
பெரியவர் கீழே நிற்கிறார். என்ன
பெரியவங்க அனுப்பேன்.
சின்ன இங்கே நித்திரன் இருக்கிறார் பாருங்க எங்கால.
அப்படி நான் பொய் சொல்ல இல்லை என்றதை உருவாக்கி இருக்கிறேன் உங்களுக்கு.
ஆ அப்படி மெக்க காட்டு.
நான் பொய் சொல்ல இல்லை என்றதை அதை உருவாக்கி இருக்கிறேனே. உங்களுக்கும் அருள் காட்டி இருக்கிறார்.
ஓ
அவரும் வந்து தாங்கள் இங்கான் இருக்கிறான் குடிமேன தங்களோட சொந்தம் இருக்கின்றதை காட்டி இருக்கிறோம். அது எவ்வளோ சந்தோஷமா இருக்கு உங்களுக்கு.
சின்னவர் தான் வந்து நிற்கிறார். என்ன
பெருசு பெரியவர் வர மாட்டார் என்றால் நீங்க
பெரியவர் வந்தா அப்புறம் நாங்களும் இங்கே நிற்கிறார்.
பயந்துருங்க.
பயப்படுவீங்களண்டு. அது தெய்வம். அப்ப உங்களை பயமுறுத்தாத வாழ்ற ஒரு குல தெய்வங்கள்லாம் இதுகள்.
இதுல யாரா இருக்கீங்க இந்த பக்கம்?
அதைத்தான் காட்டுறோம் வாங்க. இவா பெரிய நேர மகள்.
ஆ
ஓ சின்னனா தூக்கி வளர்த்த அண்ணட்ட மகள். அப்ப தூக்கி வச்சு இப்படி கையில தூக்கி பிடிக்கிறவளை வடிவான சின்ன பொட்டாச்சி.
இப்போ அப்படித்தானே?
இப்பயும் அப்படித்தான் அவ கனடாவில் செட்டில் ஆயிட்டா. கனகாலமா
கனடாவில்.
ஆ
ரெண்டு வார்த்தைகள் கதைங்க.
கனடாவில் இருக்கிறா. ரெண்டு வார்த்தை, ஒரு வார்த்தை சொல்லு,
எப்படி இருக்கு ஊர்?
ஒரு வார்த்தை,
ரெண்டு வார்த்தை சொல்லு.
ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை,
ரெண்டு வார்த்தை. ஒரு வார்த்தை அம்மா.
ரெண்டாவது அப்பா.
ஓ.
கோயில் எப்படி இருக்கு ஊருக்கு வந்தது? இப்ப
கோயில் நல்லா இருக்குது.
உங்களுக்கு முதலே தெரியுமா இந்த கோயில் எல்லாம்?
ஓ தெரியும், முதலே தெரியும், சின்னல்லையே தெரியும். அப்ப எல்லாம் வந்திருக்கிறோம் தெரியும்.
ஆ இதெல்லாம் வேற யாரும் இருக்கிற உங்க பக்கத்துல எல்லாம்
இப்ப எல்லாருடைய முயற்சி.
இங்க வாங்க இருக்கு, அவளையும் காட்டுவோம் சந்தோஷம்.
யார் யார் எல்லாம்?
வாங்க
இவா
இவ என்னுடைய மகள்.
வாங்க.
ஆ
கனகாலத்துக்கு பிறகு கடவுளால கொடுக்கப்பட்ட ஒரு பொண்ணு.
ஆ
நீண்ட காலம் குழந்தை இல்லாம இருந்து கிடைக்கப்பட்ட ஒரு தெய்வம் அவ.
இருந்து கிடைக்க வேண்டும். அவ என்னுடைய கணவர்.
இவர் தான் அவர் அப்பா கணவர்.
ஆத்துக்காரன்
ஆத்துக்காரர்.
ஆத்துக்காரன் ஆத்துக்காரன் காய்ப்பார் நினைக்கிறேன்.
இல்லை, நான்
இதை பற்றி கேளுங்க.
எப்படி இருக்கு ஊரெல்லாம்?
ஊரெல்லாம் நல்லா இருக்குது.
ஆ
நாங்கள் வருஷத்தில் 2-3 தடவை வந்து போகிறோம். நான்
கும்பாசத்தை நிற்கிறீங்க, எப்படி இருக்கு?
ரொம்ப நல்லா தான் இருக்குது.
நிற்காங்களா இல்லைன்னு சொல்லல யாரும்.
இவா என்னுடைய ஒரு தங்கச்சி, இது ஒரு பெரியப்பா, அது பெரியம்மா, அது தங்கச்சின்ற பிள்ளைகள்.
இவாட்ட இருக்கா கேளுங்க வா. இந்த இந்த
இவாட்ட தமிழில் கதை எங்க கதைப்பா
இவ கதைப்பா தமிழ்ல நல்லா
இல்ல நீங்க வந்து முந்தைய அந்த பழைய ஆளுங்க அந்த வேப்ப மரத்துக்களை இருந்து சொந்தம் எல்லாம் காய்ச்சி ஒரு விஷயம் இருக்கானே. கனடா போய் ஜோதிங்க திருப்பி வந்து இப்படி இருந்து காய்ப்போம் இதே மாதிரி என்ன
புரியல.
முந்தியெல்லாம் வேப்ப மரத்துக்கள் இருந்து காய்ச்சி வந்தாங்க அந்த சின்ன பிள்ளைகள் எல்லாம்.
ஆமா.
கனடா போயக்க ஜோதிங்க திருப்பி வந்து எல்லாரும் சேர்ந்து ஒரு இடத்துல இருந்து காய்ப்பாண்டு போயக்க ஜோதிங்க திருப்பி வந்து காய்ப்பீங்க.
ஓ இல்ல, இப்படி ஒரு சந்தர்ப்பம் கிடைக்குமென்னு நினைக்கல. ஏனெண்டா நாங்கள் ஒவ்வொரு முறையும் வரைய கோயில் இது செய்துட்டு போவோம். ஆனா இப்படி ஒரு இதுல வந்து நிக்கிற ஒரு இது கிடைக்குமென்று எதிர்பார்க்கல.
ஆ
இவ சித்தப்பா எல்லாம் வேறு வேறு இப்படி நிப்போம்னு யோசிக்கவே இல்லை. இவ தமிழ் கதைப்பா கேட்டு பாருங்க.
அவாட கூட வாடமா. என்ன பேரம்மா பிள்ளைக்கு?
சைத்திகா.
ஆ எத்தனை வயசு பிள்ளைக்கு?
சைத்திகா. 9.
9 வயசு.
எங்க வந்துக்கிறீங்க?
ஆமாம், கிளிநொச்சி. கிளிநொச்சி.
கோயிலுக்கா? ஆட்ட கோயில் இது.
எனக்கு தாத்தாண்ட.
தாத்தான்ற
ஆ எப்படி கோயிலில் நிற்கிறது?
நல்லா இருக்கு.
சொந்தக்காரர் பார்த்தீங்களா? எத்தனை சொந்தக்காரர் வந்தீங்க உங்களோட?
நிறைய
நிறைய. அவன் அண்ணா, அவன் அக்கா, மற்ற அக்கா.
ஆ
ஓகே, சந்தோஷமா?
திகழ். ஓ திகழ், திகழ் இங்க வாங்க இருக்கா. திகழ் இங்க வாங்க.
அதான் அது என் மகளா?
ஓ இவா என்னுடைய தம்பியினுடைய பொண்ணு.
ஆ
ஓ சந்தோஷம்.
அவர் இப்ப இல்ல. இவா தம்பியின் மகள், தம்பியின் வைஃப் நின்றவா இங்க எங்க கோயிலுக்கு போயிட்டா. தம்பியின் மகள். இவா பார்த்தா தம்பியை பார்க்க தெரியல. தம்பிக்கு பேர் ஜெகன்.
ஆ தம்பியை போல இருப்பா என்ன?
தம்பியை போலயே இருப்பான். திகழ் அவ
இவ வந்து பட்டிக்குலோவில் சிறந்த இது எடுத்து பள்ளியில் தெரிவு செய்திருக்கிறா.
மேல
நீங்க சொல்லுங்க, என்ன தெரிவு செய்தீங்க, என்னத்துக்கு சர்டிபிகேட் அனுப்பி நீங்கள்?
இப்ப என்ன படிக்கிறீங்க?
இல்ல இல்ல, ஓஎல்ல ரிசல்ட்ஸ் எடுத்தார்.
ஓ ஓ என்ன ரிசர்ச் உங்களோட?
என்ன ரிசல்ட்?
8AC.
ஆ
இப்ப ஏன் படிக்கிறா? பயோ படிக்கிறா.
பயோ படிக்கிற.
அவ அந்த அப்பா அந்த ஆசை வந்து அவ டாக்டரா இங்கேயே டாக்டர் ஆகி உதவி சேவை
ஒரு வைத்தியரை வச்சுக்கிறீங்க பக்கத்துல. அப்ப
இங்கே சேவை செய்யணுமாண்டு.
செய்யணும்ன்றது. அப்ப அவாக்கு வந்து அதனால இப்ப நாங்கள் வெளிநாட்டுக்கு கூப்பிட்டும் அவ சொல்லிட்டா தான் டாக்டர் ஆகி அப்பான்ற விருப்பப்படி டாக்டர் ஆகினதுக்கு அப்புறம்தான் உங்கள்கிட்ட வர்றேன்டா வந்து பார்ப்பனே தவிர தான் டாக்டர் வந்து இங்க இருந்து ஜேசுதன் திகழண்டு டாக்டர் பட்டம் எடுத்து தான் தான் வெளியில வருவேன்னு சொல்லி இருக்கிறா.
ஆ ஆ இந்த வீடியோ பேர் இருந்து பார்க்குறீங்க முழுக்களம்.
உம்மனை முழுக்க பார்த்தேன்.
அதை குறைகள் நிறைய இருந்தால் சொல்லுங்க. குறைகள் நிறைய ஒரு குறையும் இல்லை.
ஒரு குறையும் இல்லை.
அந்த மாதிரி செய்கிறேன் என்ன நீங்கள் சொன்னால் ஐயா மோதகம் பிடிக்க போறார் பிள்ளையாருக்கு.
என்ன செய்ய போறீங்க? மாவு இது ரெடியப்ப முடியலோ? மோதகமோ? யாருக்கு?
பிள்ளையாரை பார்க்கத்தானே என்ன?
பிள்ளையாருக்கு தான். அது பதம் எடுக்கணும் இந்த மாக்கு. என்ன மோதகம் பிடிக்கிறேன்னா மா பதமா இருக்கணும்.
உங்க பாருங்க, நல்ல பதமா வடி அந்த ஒட்டாத மாதிரி பிடிக்கணும் என்ன?
அது மாதிரி அது உள்ளீடு வந்து எடுக்கணும் கணக்கா.
ம்
இந்த ரெண்டு ஐயாவே பிரித்துங்க.
ஒரு மாதிரி பழகிட்டீங்க. சொல்லி தந்தேன், நான் சொல்லி தந்தேன் வடிவா.
நீங்கள் சொல்லி தந்த மாதிரியே செய்கிறாரா?
நான் சொல்லி கொடுத்த மாதிரி செய்கிறா.
ஆனால் கஷ்டம் தான் என்ன முதல் பிடிக்கிறது. என்ன உங்க வேறுங்க.
சாப்பிடக்க நல்லா இருக்கும்.
ஆ ஒரு சேப்பாக தானே பிடிக்கணும் என்ன?
இப்ப பிடிச்சு எடுத்து அவிச்சு, அதான் இல்லை உடையாம அவிச்சு எடுக்கணும் இல்லையா?
அவர்கள் எல்லோரையும் பெருமான் தண்டிக்காமல், அதாவது அழிக்காமல், அவர்களை எல்லோரையும் ஆன்ம சுத்தியிலே கொடுத்து சேர அவர் காரணமாக சூரபன்மன் முதலான அசுரர்களின் கட்டுப்பாட்டுக்குள் இருந்து பெருந்துன்பத்தை செய்ய சூரபன்மனுடைய மகனாகிய பாலகோபனால் அவர்கள் மீண்டு அவர்களுடைய வாழ்விடம் என்று சொல்லப்படுகின்ற சொர்க்கலோகம் அழிக்கப்பட்டு எரித்து சாம்பலாக்கப்பட்டது. உடனே இந்திரனும் தேவர்களும் இந்த பூலகத்திலே சிவமோசம் செய்து கொண்டிருந்தவர்கள். அப்போது சிவபூஜை செய்து கொண்டிருந்த நேரத்திலே பூஞ்சோலையிலே பூக்கள் நன்றாக பூத்தது.
சாயல வாழக்கூடிய வாழ்க்கைன்றது ரொம்ப சந்தோஷமானது. வாங்க வாங்க இருங்கோ, இதுல இருங்கோ பாப்பா பக்கத்துலயா. கறி சோறெல்லாம் வரையுது. எவ்வளவு பேர் அப்படி இருந்து சாப்பிடுறீங்க? ஆ எப்படி இருக்கு இப்படி சாப்பிட? கீழே இருந்து இந்த இலையெல்லாம் போட்டு சொந்த வந்த இந்த தாமரை இல்லையா?
தாமரையில என்ன பார்த்தா தெரியும் உங்களுக்கு, தாமரையில வந்துருக்கு பாருங்க.
ஓ சொல்லி வேலை இல்லை அண்ணா. இது ஒரு நல்ல ஓட்டை ஒன்று இருக்கு நடுவில் இருக்க, மாத்திர மாட்டீங்களே. ஆ புத்தரிசி அண்ணா கொஞ்சமா போடணுமா? புத்தரிசி சோறு. ஆ காணும் காணும் காணும். ஏன் வாழையில விட்டு தாமரையிலே போயினோம்?
தாமரை தான் சாப்பிடுவோம்.
அந்த மாதிரி இருக்கு வேணா. எவ்வளோ பேர் சொந்த வந்தாலும் அங்கே தொண்டா இருக்கிறீர்கள் இப்படி?
அதான்
இப்ப எல்லாம் கதிரை மேசில இருந்து கொண்டு அடியா அப்படியான்னு சாப்பிட்டு போறா. நான் கீழே இருந்து சாப்பிட்றவங்கள சுவாத்தியம் வேணா.
இப்படி சாப்பிட கிடைக்குமே கோயில் சுவாதியம் அதான்
மேல வேப்ப மரம், கீழே தரப்பால். ஆ முழுசு முழுசா பொரிச்ச அப்பளம்
இது
அப்பளம் வந்திருக்கு, மிளகா வந்திருக்கு, பருப்பு வந்திருக்குது, கத்திரிக்காய் கறி வந்திருக்கு, பைத்தங்கறி வந்திருக்கு, சாம்பார் வந்திருக்கு, எல்லாமே வந்திருக்கு.
எல்லாம் வந்திருக்கு. எது வரக்கூடாது எல்லாம் வந்திருக்கு. ஆ கத்தரிக்காய் பால் கறி,
வடை வந்திருக்கு. இந்த முதலாவதா பார்த்தீங்கன்னு சொன்னா கத்திரிக்காய் இருக்கு.
ஆ கிழங்கு பூசணிக்காய்,
இது
குழம்பு விட்டு பருப்புடா. பருப்புட்டா சாப்பிடணுமே, அது சாப்பிடுங்க. அதெல்லாம் பிறகு குழைக்கலாம் தானே. ஆ எப்படி இருக்கு
பருப்பு என்ன மாதிரி இருக்குது தமிழ் நல்லா இருக்கு என்ன சாப்பாடு. இப்ப சாப்பிட முதலே நல்லா இருக்கு என்ன.
இதை சாப்பிட்டு பார்த்து இந்த எல்லாம் அடுப்புல நடந்த எல்லாரும் இங்க வரையும் நம்மங்கட கோப்பைக்கு.
அப்போ பார்த்தோம் எல்லாம் வந்து வர வேண்டி இப்ப வந்துட்டு அடுத்தது பைத்தங்காய்
இந்த பைத்தங்காய் குழம்பு குழம்பு. அதுக்காக நீங்க யாரோட குழம்ப கூடாது. அப்புறம் நான் குழம்புன்னு சொன்னோன்னே நீங்க போய் அதோட குழம்ப கூடாதா? கரைச்சலா போடும் சத்தம் பண்ணாந்து சாப்பிட்டு போயிடணும்.
சவுண்ட் விடுங்க. அப்பளம் மிளகாயும் வந்தா நல்லா இருக்கும்.
வச்சாதான் எங்களுக்கு முதல் ஓடி வந்த அந்த இது பறக்க கூடான்னு இருந்தவர் சாப்பாட்டுல முதலாவதா? நீ கையில வச்சு கொண்டு வந்தா சாப்பாடு குறைக்கு வேணா. ஆ அப்படியே அந்த அப்பளம் மிளகாய் அப்படியே வச்சு விட்டா நல்லா இருக்கும்.
வருது வருது, எல்லாம் வருது.
வருது
அப்பளம் வருது, மிளகாய் வருது, மோதகம், வடை எல்லாம் வந்தோம்.
பூரி மாதிரி பொங்கி அப்பளம். சின்ன பிள்ளையா ரெண்டு அப்பளம் வச்சா தான் சாப்பிடுவேன். ஆ பாத்தீங்களா?
நானும் அப்படிதான்.
திருப்பி பரப்பு. நன்றி நன்றி.